Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரம்யா தங்கதுரை அவர்களின் அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும் அத்தியாயம் பத்து. புயலாக வந்தவனா. தணிகாச்சலம் தன் மனைவியை ஆத்வியின் திருமணம் மற்றும் நிச்சயதார்த்தத்துக்கு நாள் பார்க்க அழைக்க அவள் மறுத்ததும் தான் மட்டும் தனியாக ஜோசியரிடம் சென்றவர் சில தேதிகளை குறித்து கொண்டு நேராக யாழின் வீட்டிற்கு சென்றார். யாழின் வீட்டில் ஆத்விக்கு யாழை பேசி முடித்ததிலிருந்து ஒரே கவனிப்புதான். காலையில் எழுந்தவள் அலுவலகம் செல்ல கிளம்பி அறையை விட்டு வெளியே வர அவள் பெரியம்மா, எங்க யாழ் ஆபீஸ்க்கு கிளம்பிட்டியா என்று கேட்க ம் என்று தலையாட்டவும், எங்க அப்படியே போற, வந்து சாப்பிடு என்று சொல்லவும் யாழிற்கு என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்தாள். சரவணன் அவள் கையை பிடித்து அழைத்து வந்து உணவு மேசையில் உட்கார வைக்க அவள் பெரியம்மா அவளுக்கு இட்லி சட்னி சாம்பார் வைக்கவும், என்னடா இப்படி மாறிட்டீங்க என்று நினைக்க அவள் நினைத்ததை அப்படியே சொன்னான் சரவணன். என்னடா இப்படி மாறிட்டீங்கன்னு தானே நினைச்ச என்று கேட்கவும், அதெல்லாம் ஒண்ணுமில்ல என்றவள் கடகடவென்று மூன்று இட்லிகளை சாப்பிட்டு எழ, என்ன கல்யாணமாக போற பொண்ணு இப்படியா சாப்பிடுறது, நல்லா சாப்பிடு என்று இன்னொரு இட்லியை வைக்க வர தட்டை எடுத்துக்கொண்டு சட்டென அங்கிருந்து எழுந்தவள், போதும் பெரியம்மா என்று சொல்லி கையை கழுவினாள். சரி நான் கிளம்புறேன் என்று சொல்லி வெளியே வர இவற்றை பார்த்து கொண்டிருந்த அவள் தாத்தா, என்ன நடக்குதாங்க என்று கேட்க, அதுதான் தாத்தா எனக்கும் ஒன்றும் புரியல என்றவள், சரி நான் கிளம்புறேன் தாத்தா, லேட் ஆயிட்டு என்று அங்கிருந்து செல்லவும் அவள் சென்ற சில நிமிடங்களில் தணிகாச்சலம் வந்து சேர்ந்தார். வந்தவரை பார்த்த தாத்தா, வாங்க வாங்க சமந்தி என்று அழைக்க அலுவலகம் கிளம்பிய சந்திரன் தணிகாச்சலத்தை பார்த்ததும், வாங்க ஐயா உள்ள வாங்க, சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்து பார்த்திருப்பனே என்று அழைக்க, பரவாயில்ல சந்திரா, முறையா நான் தான் வந்து இந்த விஷயத்த சொல்லணும் என்றவர் தன் பையில் இருந்த ஒரு காகிதத்தை பிரித்து, இதுல நிச்சயதார்த்தத்துக்கும் கல்யாணத்துக்கும் நாள் பார்த்துட்டு குறிச்சு வந்திருக்கேன், நீங்களும் பார்த்து சொன்னா மற்ற வேலையை பார்க்கலாம் என்று சொல்லி யாழின் தாத்தாவிடம் கொடுக்க அதை வாங்கியவர் சந்திரனிடம் கொடுத்து பார்க்க சொல்லவும் அதை பார்த்த சந்திரன், ஐயா நிச்சயதார்த்தத்துக்கு இன்னும் ஒரு மாசம் கூட இல்லையே என்று கேட்க, ஏன் எதுவும் பிரச்சனையா என்று தணிகாச்சலம் கேட்க, அப்படி இல்லையா, எல்லா ஏற்பாடும் பண்ணணும்ல என்று இழுக்கவும், அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், இந்த மாச கடைசியிலேயே நிச்சயத்தை முடிச்சிடலாம், ரெண்டு மாசத்துக்குள்ள கல்யாணத்தையும் பண்ணிடலாம், நல்ல காரியத்தை ஏன் தள்ளி போடணும், என்ன நான் சொல்றது என்று கேட்க, நீங்க சொல்றதும் சரிதான் என்று தாத்தா சொல்ல, சரிங்க ஐயா, இவ்வளவு தூரம் நீங்க சொல்றப்ப அப்படியே பண்ணிடலாம் என்று சந்திரன் ஒப்புக்கொண்டார்.
சரி, மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம், நீங்களும் உங்க சொந்த பந்தங்களை கூப்பிட்டுக்கோங்க என்று சொல்ல, அப்பொழுது சந்திரனின் மனைவி காஃபி கொண்டு வந்து கொடுக்க அதை வாங்கியவர் அருந்தி முடித்ததும், ஆமா எங்க யாழை காணோம் என்று கேட்க, அவ இப்பதான் ஆபீஸ் கிளம்புனா என்று சந்திரன் சொல்லவும், சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, எங்க வீட்டுக்கு வரப்போற பொண்ணு வேலைக்கு போறதெல்லாம் நல்லா இருக்காது, அதனால என்று சொல்ல வர அதை புரிந்து கொண்ட சந்திரன், இனிமே போக மாட்டா ஐயா என்று சொல்லவும், அப்ப நான் கிளம்புறேன் என்று அவர்களிடம் விடைபெற்று கொண்டு தணிகாச்சலம் செல்ல அவரை வழி அனுப்பிய சந்திரன் தாத்தாவை பார்த்து, சொன்னது புரிஞ்சதில்ல, உங்க பேத்திய வேலையை விட்டு நிக்க சொல்லுங்க என்று சொல்லி கிளம்ப தாத்தா யோசனையுடன் நின்று தனது அலுவலகத்திற்கு சென்ற யாழ் நிவியை பார்த்து குட் மார்னிங் என்று புன்னகை செய்தவள் தனது வேலையை தொடங்கினாள். அப்பொழுது யாழின் தாத்தாவிடமிருந்து அழைப்பு வரவும், என்ன இந்த நேரத்துல கால் பண்றாரு என்று நினைத்தவள் அதை ஏற்க, தாத்தா என்ன ஏதோ அர்ஜென்டா என்று கேட்க, இல்லடா ஆத்வி வீட்டுல இருந்து வந்தாங்க, நிச்சயதார்த்தத்துக்கும் கல்யாணத்துக்கும் தேதி கொடுத்துட்டு போயிருக்காரு என்று சொல்ல, ஓ என்றவள் என்ன டேட் என்று கேட்க, இந்த மாசையில இந்த மாச கடைசியில நிச்சயம், ரெண்டு மாசத்துல கல்யாணம் என்று சொல்லவும், என்ன தாத்தா இவ்ளோ சீக்கிரமா என்று யாழ் கேட்டாள். நல்ல விஷயத்த தள்ளி போடக்கூடாதுடா என்று தாத்தா சொல்ல, ம் சரி என்றதும், அப்புறம் என்று தாத்தா தயங்கவும், என்ன தாத்தா அப்புறம் வேற என்ன சொன்னாங்க என்று கேட்க, உன்னை இனிமே வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னாங்க என்றதும் அதை கேட்ட யாழுக்கு கோபம் வந்து விட்டது. நீங்க என்ன சொன்னீங்க அதுக்கு? அதெல்லாம் வேலையை விட முடியாது என்று கடினமாக யாழ் பேசவும், அம்மாடி அவங்க சொல்றதும் நியாயம் தானே, அவங்க வசதிக்கு அவங்க வீட்டு மருமக வேலைக்கு போறதை எப்படி ஏத்துக்குவாங்க என்று கேட்க, நான் ஆத்வி கிட்ட பேசிக்கிறேன் தாத்தா என்று சொல்லி அழைப்பை துண்டிக்கவும், இந்த யாழுக்கு கல்யாணம் ஆக போகுது, இன்னும் இப்படி இருக்காளே என்று புலம்பினார். யாழ் அவள் தாத்தா சொன்னதை கேட்டு கோபத்தில் இருந்தவள் உடனே ஆத்விக்கு அழைத்தாள். அதை ஏற்றவன், சொல்லு என்ன விஷயம் என்று கேட்க, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க என்று கேட்கவும் ஒன்றும் புரியாத ஆத்வி வாட் என்று கேட்க, உனக்கு தெரியாதா உங்க மாமா இன்னைக்கு வேலைக்கு போகக்கூடாதுன்னு என்ன சொன்னாராமே என்று கேட்க, என்ன சொல்ற, எப்ப வந்தாரு என்று ஆத்வி கேட்க, இங்க பாரு ஆத்வி, நம்ம அக்ரிமெண்ட்ல இதெல்லாம் ஆட் பண்ணல புரியுதா, ஓவரா என்ன கண்ட்ரோல் பண்ணணும்னு பார்த்த எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் என்று கத்தியவள் பட்டென அழைப்பை துண்டிக்க, ஏன் இப்படி கத்துறா ராட்சசி, என்னன்னு தெளிவா சொல்றாளா என்று நினைத்தவன், சரி இதை அப்புறம் பாத்துக்குவோம் என்று தன் வேலைகளை தொடர்ந்தான். ஆத்வியிடம் கத்திவிட்டு தனது இருக்கையில் வந்து அமர்ந்தவள் முகம் மாறியிருந்ததை கவனித்த நிவி, என்னையால் எதுவும் ப்ராப்ளமா என்று கேட்க, இல்லை என்று தலையாட்டியவள் ஆமாம் என்று சொல்ல, என்ன சொல்ல வர, ஆமாவா இல்லையா என்று கேட்க, எனக்கே ஒன்னும் புரியல நிவி என்று சொல்ல, என்ன நடந்ததுன்னு சொன்னாதானே தெரியும் என்றாள் நிவி.
சற்று யோசித்த யாழ், அது வந்து எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு என்று சொல்ல, வாவ் கங்க்ராட்ஸ் யாழ் என்று சொல்ல, அதுக்கு எதுக்கு இப்படி இருக்க என்று கேட்க, அதுக்கில்ல அவங்க வீட்டில் இனிமே ஜாப்க்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க என்று சொல்ல, அதுக்கா இப்படி இருக்க, இது எல்லார் வீட்லயும் இருக்கிறது தானே, அதை விடு, யாரு பையன் என்று கேட்க, ஆத்வி என்று யாழ் சொல்லவும், யாரு உன்னை பார்க்க அடிக்கடி ஆபீஸ்க்கு வருவாரே என்று கேட்க, ஆமா என்றதும், ஓ சூப்பர் யாழ், லவ் தானே எனக்கு தெரியும் என்று சொல்ல, அப்படியே இருக்கட்டும் என்று நினைத்தாள் யாழ். நான் ஒன்னு சொல்லவா யாழ், இப்படி ஒரு பையன் கிடைச்சா எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு லைஃப் ஃபுல்லா நான் நான்லாம் ஜாலியா இருப்பேன் என்று பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே கீபோர்டில் கை வைத்து யாழ் சாய்ந்து கொள்ள சில நிமிடங்கள் அதன் பொத்தான்களை அழித்து கொண்டே இருக்கவும் சிஸ்டம் ஹேங் ஆகியது. அவளுடையது மட்டுமல்லாமல் அவள் மொத்த டீமுடைய சிஸ்டமும் ஹேங் ஆக எல்லோரும் புரியாமல் பார்க்க யாழ் ஏதேதோ செய்ய முயன்றும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவள் டீம் ஹெட் வந்து என்னவென்று விசாரிக்க நடந்தது தெரிந்ததும் யாழை பிடித்து கண்ணா பின்னாவென்று திட்ட ஆரம்பித்தான். நீ எல்லாம் எதுக்கு ஆபீஸ் வர, கண்டவன் கூட கடலை போடுறது கார்ல போறதும்னு இருந்தா எப்படி உன்னால வேலையை கத்துக்க முடியும் என்று வாய்க்கு வந்தபடி பேச தன் பக்கம் தவறு இருப்பதை உணர்ந்த யாழ் ஒன்றும் செல்ல சொல்லாமல் கீழே இறங்கி சென்று கேன்டீனில் உட்கார்ந்தாள். அதற்கு பின் பலமுறை ஆத்வி அழைத்தும் யாழ் அதை ஏற்கவில்லை. அப்பொழுது நிவி கீழே வந்தவள் யாழை சமாதானம் செய்ய அப்பொழுது ஆத்வியின் அழைப்பு வர அதை துண்டிக்க சென்றவளை தடுத்த நிவி, அட்டன் பண்ணலனா விடவா போறாரு உன் ஆளு என்க அதை ஏற்றவள் அங்கிருந்து நகர்ந்து நடந்தவற்றை சொல்ல சரி என்று ஆத்வி அழைப்பை துண்டிக்கவும் ஒன்றும் புரியாத நிவி, என்னடி ஒன்னும் சொல்லாம கட் பண்ணிட்டாரு என்று கேட்க, அவன் அப்படித்தான் விடு என்றவள் சற்று நேரம் கழித்து மெதுவாக எழுந்து வந்தாள். அதற்குள் ஆத்வி சில நிமிடத்தில் யாழின் அலுவலகத்திற்கு வந்து சேர்ந்தான். உள்ளே வந்தவன் வேகமாக செல்ல அவனை தடுத்து நிறுத்தியவனை பிடித்து தள்ளிவிட மொத்த ஆபீஸும் ஆத்வியையே பார்த்து கொண்டு அப்பொழுது அங்கு வந்த யாழ் ஆத்வியை பார்த்து, ஆத்வி நீ ஏன் என்று கேட்டவளின் பேச்சை கேட்காமல் அவள் கையை பிடித்து கொண்டு வேகமாக வந்தவன், எதுவும் சிஸ்டம் என்று கேட்க அவள் கை காட்டிய கணினியின் அருகில் சென்று உட்கார்ந்தான். ஆத்வியின் தோளில் கை வைத்து, மிஸ்டர் நீங்க யாரு, என் பெர்மிஷன் இல்லாம என்று கேட்க வந்தவனின் கையை பிடித்து திருகி அவனை வேகமாக தள்ளியவன் அந்த கணி கணினியில் ஏதேதோ செய்ய சில நிமிடங்களில் பழைய நிலைமைக்கு வந்தது அனைத்து கணினிகளும். திரும்பி அந்த டீம் ஹெட்டை பார்த்த ஆத்வி யாழின் தோளில் கையை போட்டு, இவ ஒன்னும் கண்டவனோட சுத்தல, she is my fiancee, Rank Technologies M D Aadhvi ரங்கநாதனோட wife ஆக போறவ மிஸ்ஸஸ் யாழ்நிலா ஆத்விக் என்று சொல்லியவன் அவளை பார்த்து ஓகே தானே என்று யாழை பார்த்து கேட்க, ம் என்று யாழ் தலையாட்ட தன் முடியை ஸ்டைலாக கோதியவன் தனது கூலரை எடுத்து போட்டுக்கொண்டு மாஸ் காட்டியவன் அங்கிருந்து புயல் வேகத்தில் செல்ல அங்கிருந்து அனைவரும் வாயை பிளந்து அவனையே பார்த்தனர். யாழும் சில கணங்கள் தன்னை மறந்து ஆத்வி செல்வதை பார்த்தவள் அப்படியே சில என நின்றாள். தொடரும்.
முதல் ஸ்பரிசம். ஆத்வி அங்கிருந்து போனதும் அவளின் டீம் ஹெட் யாழை பார்த்து, சாரி மேடம், உங்களை பத்தி தெரியாம பேசிட்டேன், சாரி சொன்னேன்னு சார்கிட்டையும் சொல்லிடுங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல அங்கிருந்த அனைவரின் அனைவரின் பார்வையும் மாறியது. அதன் பிறகு எல்லோரும் நீங்க வாங்க போங்க என்று ஏகபோக மரியாதை கொடுக்க அதை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்று குழம்பி தவித்தவளை பார்த்த நிவி, என்ன யாழ் மேடம் ஏதோ யோசனையா இருக்கீங்க என்று கேட்க அவளை முறைத்த யாழ், ஹே நிவி நீயுமா பிளீஸ் எப்பவும் போலவே கூப்பிடுப்பா என்று சொல்ல, சரி சரி ஹே யாழ் ஆத்வி சார் கலக்கிட்டாரு போ, சத்தியமா அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன், நான் மட்டுமா இந்த ஆபீஸே தான் என்று சொல்ல, ம் என்று சிரித்தவள் ஏதோ யோசனை செய்ய, என்ன யாழ் அதுக்குள்ள ட்ரீமா என்று நிவி கிண்டல் செய்ய, அப்படிலாம் ஒன்றும் இல்லை நிவி, காலையில பாவம் ஆத்வியை திட்டிட்டேன், அதுல கோமா இருப்பான்னு நினைச்சேன், ஆனாலும் அவன் வந்துட்டான் என்று சொல்ல, பின்ன அவரோட டார்லிங்க்கு ஏதாவதுன்னா சும்மா இருப்பாங்களா, அது சரி ஏன் திட்டின என்று கேட்க, அது அவங்க வீட்டுல நான் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்களா அந்த கோபத்துல என்று சொல்லவும், சரி விடு ஈவினிங் வாழை மீட் பண்ணி சாரி கேட்டுடு அவ்வளவுதான் என்று சொல்லவும், ஆமா நீ சொல்றதும் கரெக்ட் தான்ப்பா என்று பேசிக்கொண்டே தனது வேலையை செய்து கொண்டிருக்க மாலை வேலையானதும் அலுவலகத்திலிருந்து கிளம்பிய யாழை பார்த்து, உம் இன்னைக்கு செம ரொமான்ஸ் இருக்கும் போல என்று நிவி கேட்க, ஈ என்று இழித்தவள் இவ வேற என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ஆத்வியை பார்க்க தனது ஸ்கூட்டியில் கிளம்பி ஆத்வியின் அலுவலகம் வந்தவள் நேராக ரிசப்ஷனுக்கு சென்று, Hi, I am Yazh, I would like to meet Mister Aadhvi என்று கேட்க, Do you have any appointment என்று கேட்டதும் நோ பட் என்று சொல்ல, சாரி மேம் என்றதும் என்ன செய்வது என்று யோசித்தவள் ஆத்விக்கு அழைக்க அவன் யாழின் எண்ணை பார்த்ததும் இப்ப என்ன இவளுக்கு ஒர்க் முடிச்சுட்டு பேசலாம் என்று நினைத்தவன் அதை எடுக்காமல் தன் வேலைகளை தொடர்ந்து செய்ய ஆத்வி தன் அழைப்பை ஏற்காததால் சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று நினைத்து அங்கிருந்து நகர்ந்தாள். அங்கு வினோத் யாழை பார்த்ததும் யாழ் என்று கூப்பிட திரும்பி பார்த்த யாழ், ப்ரோ நீங்களா, எப்படி இருக்கீங்க என்று கேட்க, ஃபைன்மா, என்ன இவ்வளவு தூரம் என்று கேட்க அவள் தயங்கி நிற்கவும், ஓ ஆத்விய பார்க்கவா, அதுக்கு ஏன் யோசிக்கிற பா என்று அழைத்து கொண்டு சென்றவனுக்கு அழைப்பு வரவும் அங்கிருந்து ஆத்வியின் அலையை காண்பித்து, நீ போமா இதோ வந்துடுறேன் என்று சொல்லி வினோத் அங்கிருந்து செல்ல, இங்கேதான் இருக்கியா என்று நினைத்தவள் மீண்டும் ஆத்விக்கு தன் எண்ணிலிருந்து அழைத்து கொண்டே உள்ளே செல்ல அவன் தன் கைபேசியை எடுத்து அழைப்பை துண்டித்து நிமிர்ந்து பார்க்க அங்கு யாழ் நின்று அவளை பார்த்த ஆத்விக்கு ஐயையோ ராட்சசி பார்த்துட்டாளே என்று நினைக்க அவனை முறைத்து கொண்டே வந்தவள், உன்னை போய் பார்க்க வந்த பாரு என்ன சொல்லணும் என்று சொல்லி வெளியே சென்றவளை வேகமாக வந்து தடுத்து நிறுத்தியவன், ஏ நில்லு என்று அவள் கைப்பிடிக்க விடு என்ன என்று திமிரியவளை வேகமாக அறைக்குள் இழுக்கவும் நிலை தடுமாறி ஆத்வியின் மேல் யாழ் விழவும் அவளை பிடித்து தன் மார்போடு அணைக்க அந்த நேரம் பார்த்து வினோத் கதவை திறந்தவன் அவர்களின் நிலையை பார்த்து அப்படியே சென்று விட்டான்.
இருவருக்கும் கிடைத்த முதல் ஸ்பரிசத்தை ஏற்பதா வேண்டாமா என்று இருவரின் உள்ளமும் போராட சில கணங்கள் இருவரும் சிலையென நின்றனர். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்ட தருணம். இப்பிரபஞ்சமே நின்று போனது இருவருக்கும். அப்பன்னு பார்த்துதானா இந்த போன் அடிக்கணும்? சரியாக அந்த நிமிடம் ஆத்வியின் கைபேசி அலற இருவரும் சுயநினைவு அடைந்து ஒருவரை விட்டு ஒருவர் விலகி கொண்டனர். ஆத்வி தன் கைபேசியை எடுத்து பேசுவது போல் திரும்பிக் கொள்ள பாவம் யாழிற்குத்தான் என்ன செய்வது என்று புரியாமல் திணறினாள். அவன் டேபிளின் அருகில் இருந்த சேரில் சென்று உட்கார்ந்தவர் அங்கிருந்த காகிதத்தை எடுத்து புரட்டி பார்த்தபடி ஆர்வி ஆத்வியை கவனித்துக் கொண்டு இருந்தாள். அவன் பேசி முடித்ததும் சாதாரணமாக வந்து அவள் முன்பு உட்கார்ந்தவன் என்ன இவ்வளவு தூரம் வந்திருக்க என்று கேட்க அவன் கேட்டதும் தான் எதுக்கு வந்தோம் என்று மறந்து போனவள் ஐயையோ எதுக்கு வந்தோம் என்று யோசிக்க அவள் யோசிப்பதை பார்த்து சற்று முன் நடந்த நிகழ்வால் எல்லாவற்றையும் மறந்துவிட்டாள் என்பதை புரிந்து கொண்டவனுக்கு சிரிப்பு வரவும் அதை காட்டிக் கொள்ளாமல் ஹலோ மேடம் என்று அழைக்கவும் ஹா என்று விழிக்க அவளை அப்படி பார்க்க ஆத்விக்கு சிரிப்பே வந்துவிட்டது. சிரித்து விட்டான். தன்னை பார்த்து சிரித்த ஆத்வியை பார்த்து முறைத்தையால் இப்ப எதுக்கு சிரிக்கிற என்று கேட்க, ஏய் கூல், நீ இப்படி முழிக்கிறதும் நல்லாத்தான் இருக்கு என்று சொல்ல சட்டென்று எழுந்தவள் சரி நான் கிளம்புறேன் என்று சொல்லவும் சொல்ல வந்ததை சொல்லாமே போறியே என்று ஆத்வி கேட்கவும் அப்பொழுதுதான் நினைவுக்கு வந்தது யாழிற்கு. எதுக்கு வந்தேன்னா உன்கிட்ட ஒண்ணு இல்ல இல்ல ரெண்டு விஷயம் சொல்லத்தான் என்றவளை என்ன என்று கேட்டவன் அங்கிருந்து தண்ணீரை எடுத்து குடித்தவாறு அவளை பார்க்க உம் ஒரு சாரி அப்புறம் ஒரு thanks என்று சொல்லவும் ஒரு பெருமூச்சு விட்டவன் ஓ இந்த சாரி எதுக்கு என்று கேட்க உன்னை காலையில திட்டினதுக்கு என்றாள். அப்போ அந்த thanks என்று கேட்க அது நீ ஆபீஸ்க்கு வந்து ப்ராப்ளமை சால்வ் பண்ணதுக்கு என்று சொல்ல ம் இதுக்கு தான் வந்தியா என்று ஆத்வி அவள் அருகில் வந்து கேட்க அவன் அவன் அருகில் வந்ததும் சட்டென அவனிடமிருந்து விலகி பின்ன வேற எதுக்கா, சரி நான் கிளம்புறேன் என்று அங்கிருந்து யாழ் கிளம்பியவள் ஏய் பாத்தியா மறந்துட்டேன் என்று திரும்பி உங்க மாமா என்ன வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்றாரு, நம்ம அக்ரிமெண்ட்ல அப்படியெல்லாம் எதுவும் இல்லைல்ல என்று கேட்கவும் ஏய் லிசன் பார்த்தல்ல இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும், எவன்கிட்டயோ நீ திட்டு வாங்குற மாதிரி எல்லாம் சுச்சுவேஷன் வந்ததில்ல, அதுக்காகத்தான் சொல்றாங்க, நான் தான் உனக்கு ஆஃபர் பண்ணேன் நீ முடியாதுன்னு சொல்லிட்ட என்று சொல்லவும் சரி அதை விடு, இன்னும் எவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு உங்க வீட்டுல என்று புலம்பியவளை பார்த்த ஆத்வி அவள் அருகில் வந்தவன் மேரேஜ்க்கு அப்புறம் நீங்க நம்ம ஆபீஸ்க்கு வந்து ஒர்க் பண்ணு, வெளியே யார்கிட்டயோ போய் நீ கை கட்டி வேலை பார்க்கறதுக்கு இங்க வா, உன்னை யாரும் எதுவும் கேட்க போறதில்ல, அவ்வளவுதானே சிம்பிள் என்று சொல்லவும் அப்போ கரெக்டா என்னோட சேலரியை கொடுத்துருவியா என்று கேட்டு சிரிக்கவும் ம் என்று அவனும் சிரித்தபடியே தலையாட்டினான் ஆத்வி. அப்போ அப்போ ஓகே பாய் ஆத்வி நான் கிளம்புறேன் என்றவளை ஏ இரு வா காஃபி சாப்பிட்டு போலாம் என்று கேட்க it's okay late ஆயிட்டு என்று சொல்லி எழவும் அவனும் அவளுடன் வர நீ எங்க வர என்று யாழ் கேட்கவும் உன்னை அனுப்பத்தான் என்று ஆத்வி சொல்ல, ஏன் வந்த எனக்கு போக தெரியாதா என்றாள் கிண்டலாக. பொடி ராட்சசி, ஏதோ என்னை பார்க்க இவ்வளோ தூரம் வந்தியேன்னு நினைச்சா ஓவரா பண்ற என்று கோவப்படவும், போடா பட்டர், பாவமாச்சே காலையில திட்டிட்டோமே, ஏதோ ஹெல்ப் பண்ணியே thanks சொல்லலாம்னு வந்தா ரொம்ப தான் பண்ற என்று அவளும் பதிலுக்கு பதில் சொல்ல இருவரும் சண்டையிட ஆரம்பித்தனர். அப்பொழுது வந்த வினோத் அவர்களை பார்த்து என்னடா பண்றீங்க என்று கேட்கவும், அது அது வந்து என்று இருவரும் விழிக்க யாழ் சரி ப்ரோ நான் கிளம்புறேன் என்று சொல்லி அங்கிருந்து கிளம்பவும், இருடா அவளை அனுப்பிட்டு வரேன் என்று சொல்லி ஆத்வியும் யாழின் பின்னாலேயே வந்தான். அவர்கள் இருவரும் செல்வதை பார்த்த வினோத், இவங்க ரெண்டு பேரும் எப்படி செட் ஆனாங்க, பாக்குறப்ப எல்லாம் சண்டை போடுதுங்க, இதுல கல்யாணம் வேற பண்ணிக்க போறானுங்க, அப்புறம் எங்க பார்த்தாலும் ஒன்னாதான் இருக்காங்க, என்னமோ போ ஒன்னும் புரியல என்று புலம்பிக் கொண்டே தன் வேலையை பார்க்க ஆத்வி, ஏய் என்ன ஸ்கூட்டிலியா வந்த என்று கேட்கவும் ஆமா என்று பேசிக்கொண்டே லிப்டில் இருவரும் நுழைய, அப்புறம் என்று ஆத்வி தன் புருவத்தை உயர்த்தி கேட்கவும், என்ன அப்புறம் என்று யாழ் தன் இதழ்களை சுளித்தபடி அவனை பார்க்க கண்கள் நான்கும் கலக்கும் நேரம் லிப்ட் திறக்க அங்கு ஆத்வியின் மாமா தணிகாச்சலம் நின்று கொண்டு இருந்தார். அவரை பார்த்த யாழும் ஆத்வியும் முழிக்க இவர்கள் இருவரையும் பார்த்து தணிகாச்சலம் முறைக்க தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.